புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு நம்ம பேச போகிற உண்மை சில நேரங்களில் கசக்கும். உண்மை எப்போதுமே சில நேரங்களில் கசந்து தான் இருக்கும். இன்னைக்கு நான் பேச போகிற இந்த விஷயத்தால நீங்கள் என் மேலே கோபமும் படலாம். அப்படி என்ன விஷயத்தை பேச போகிறோன்னு கேட்டிங்கன்னா, மதம் மாறி சில வேலைகளை பண்ணுறாங்க. இந்த மதம் என்ன ஒடுக்கிருச்சு, இந்த மதம் என்ன பிற்படுத்த வச்சிருச்சு, இந்த மதம் என்ன தாழ்த்திருச்சு, அமுத்திருச்சு, என்னுடைய நிலங்களை பிடுங்கிருச்சு, என்னை இப்படி பண்ணிருச்சு அப்படி பண்ணிருச்சுன்னு பேசிட்டு மதத்தை மாறிட்டு திருப்பி அதே மதம் கொடுக்குற சலுகைகளை அனுபவிக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தா உண்மையிலே இது நடந்திருக்குதுங்க. அண்மையில் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. சைடில் நான் உங்களுக்கு நியூஸ் போட்டுட்டு பாருங்க. தேரூர் அப்படின்ற ஊரில் இருக்கிற பேரூராட்சியோட தலைவி என்ன செய்யுது, பதவியிலிருந்து நீக்க சொல்லிட்டாங்க. மதுரை ஹைகோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கு. அதுக்கு முன்பு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு எம்எல்ஏவே பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க. இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா இந்து மதம் என்று சொல்கிற, மறுபடியும் நான் சொல்ல வரேன், நாங்களே இந்துக்களே கிடையாது, நாங்கள் தமிழிய மதம் அப்படின்னு ஒரு குரூப் வந்து குறுக்க வண்டியை ஓட்டம், நீங்கள் ஓரமாக போய் விளையாடுங்க, அப்புறமா நம்ம தனியாக பேசலாம். இந்தியா இந்து மதம் என்று சொல்கிற கட்டுப்பாட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய நம்ம நாட்டுக்குள்ள இந்தியா இந்து மதம் சொல்லக்கூடிய அந்த அமைப்பின் மூலமாக தானே செய்கிறோம். நாம அரசாங்கம் சாதி சான்றிதழ் கொடுக்குது, சாதியை பிரித்து வகுத்து அல்லது குடியை பிரித்து வகுத்து சான்றிதழ் கொடுத்து வச்சிருக்குது. இப்போ இதில் தான் பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், ஒடுக்கப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர், இந்த மாதிரி பல்வேறு சமூக மக்களை இதுக்குள்ள வச்சிருக்குது. இப்படி வச்சிருக்கிற பொழுது மிகவும் பிற்படுத்தப்பட்டவருக்கு இவ்வளவு சதவீத இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டவருக்கு இவ்வளவு, தாழ்த்தப்பட்டவருக்கு இவ்வளவு என்ன செய்யுது அரசாங்கம் பார்த்து இவங்க எல்லாரும் ஈக்குவலாக மேலே வரணும்னு வாய்ப்புகளை கொடுக்குது. அதுக்காகத்தான் இந்திய நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்படுது, வேலை வாய்ப்புகள் அப்படிதான் உறுதி செய்யப்படுது. இப்போ தேர்தல் ஆணையம் என்ன செய்யுது, தனி தொகுதிகள் அப்படின்னு சில தொகுதிகளை வரையறை பண்ணி கொடுக்கவும் செய்யுது. ஆனால் இந்தியா இந்து மதம் என்று சொல்ற கோட்பாட்டில் இருந்து தாழ்த்தப்பட்டவன இருக்கிற பொழுது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். ஆனால் சட்டத்தில் இருக்கிற அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிடாம இங்க இருக்கக்கூடிய அரசியல் நயவஞ்சகர்கள், இங்க இருக்கிற திருடர்கள், இங்க இருக்க மதம் மாறி இந்தியா இந்து மதம் சொல்ற அந்த மதத்தை விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிற பல பேரை பார்த்தீங்கன்னா மதத்தை மாறிடுறது, பேரை மாத்திக்கிறது, சர்ச்சுக்கு போயிடுறது, சர்ச்சிலே கல்யாணம் பண்ணிக்கிறது, கிறிஸ்தவ முறைப்படி எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கிறது. ஆனால் வேலை வாய்ப்புக்கு சான்றிதழ் இந்து பிற்படுத்தப்பட்டவன்னு கொடுத்துட்றது, தேர்தலில் போட்டியிடும்போது சான்றிதழ் இப்படியே கொடுத்துட்றது. அப்படின்னா இவன் திருடன் தானே, இவன் அயோக்கியப்ப தானே அப்படின்னு நீதிமன்றம் கேள்வி கேட்குது. இப்படி கேள்வி கேட்டு தான் ஒரு பஞ்சாயத்து தலைவியை தூக்கியாச்சு. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஏரியா ரிசர்வ்டு ஏரியாவாக பஞ்சாயத்து தலைவருக்கு ஒதுக்குதுங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் ரிசர்வ்டு தொகுதியாக ஒதுக்குது பஞ்சாயத்து தலைவிக்கு அல்லது பேரூராட்சிக்கு அல்லது இந்த ஏரியா மேயருக்கு அல்லது இந்த ஏரியாவோட எம்எல்ஏவுக்கு எம்பிக்கு ஒதுக்குதுன்னா உண்மையிலேயே ஒரு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் எப்படி நிரூபிக்க முடியும்? அவர் இந்துவாக இருக்கணும். முதல் கேள்வி, இந்தியா இந்துன்னு சொல்ற இடத்துல அவர் இருக்கணும். இந்தியா இந்துன்னு சொல்ற அந்த கட்டமைப்பிற்கு கீழே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவராக அவருடைய பட்டியல் சாதி இருக்கணும். அதுக்கான சான்றிதழ் கொடுக்கணும். முதல் வேலை இதுதான்.
இப்போ இது கொடுக்குற பொழுது அவர் உண்மையிலே கிறிஸ்தவ பெயர் வச்சிருக்கக்கூடாது, வீட்டில் கிறிஸ்தவோட ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, திருமணம் கிறிஸ்தவ முறைப்படி பண்ணிருக்கக்கூடாது, குடும்ப உறுப்பினர்கள் கிறிஸ்தவர் ஆயிடக்கூடாது. இதெல்லாம் முக்கியமானது. ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, எதெல்லாம் எதையுமே கண்டுக்கிறதுல தேர்தல் ஆணையம் எதை கொடுத்தாலும் வாங்கி வச்சுட்டு தனி தொகுதிங்களா சரிங்க போட்டியிடுங்க அப்படின்றது. இதில் என்ன சிக்கல் வருதுன்னா, உண்மையிலேயே அந்த தனி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெறதுக்கு ஒருத்தர் தகுதியோட இருப்பார்ல, அவருக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுது. அப்ப நீ மதம் மாறிட்டனாலே நீ ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இடத்துல இருந்து இல்லை, நீ நேரடியாக என்ன செய்யற, ஃபார்வர்டு காஸ்ட்டுக்கு வந்துடுற. நேரடியா இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டவங்களுடைய சலுகையை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு உனக்கு கிடையாது. அதன் மூலமா வரக்கூடிய அரசாங்க வேலைவாய்ப்பு வரக்கூடாது, அது மூலமா வரக்கூடிய ஸ்காலர்ஷிப் உனக்கு வரக்கூடாது, அதுக்கு மூலமா வரக்கூடிய சட்டமன்ற பார்லிமெண்ட் உறுப்பினருடைய பதவிகள் உனக்கு வரக்கூடாது, பேரூராட்சி பதவிகள் ஊராட்சி மன்ற பதவிகள் வரக்கூடாது. இதுதான் சட்டம் சொல்லுது. ஆனா இங்க இருக்கக்கூடிய பல அரசு வேலை வாய்ப்புகள் மாறிடுது. அரசு வேலைக்கு போனதுக்கு பிறகு மதம் மாறிடுறது அப்படின்னா சட்டப்படி இந்த வேலை செல்லாது தானே, செல்லாது தானே. இதை எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் எதிர்த்து எடுத்து பேசுறதே கிடையாது. ஏன்? ஓட் பேங்க், வாக்கு அரசியல். 4 ஓட்டு போயிருமே, அந்த பிச்சைக்கார பேர் போடுற 4 ஓட்டு போயிருமே, அவன் போடுற 4 ஓட்டு போயிருமே, இவன் போடுற 4 ஓட்டு போயிருமே. மதத்தை வச்சு பேசுறது இல்லை, மொழியை வச்சு பேசுறது இல்லை, எதை பத்தியுமே உண்மையை பேசுறது இல்லை. நாட்டுடைய நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு பேசுறதே இல்லை. 4 ஓட்டு போயிடும், 4 ஓட்டு போயிட்டா உடனே எம்எல்ஏ போய் பறி போயிருமோ, ஆட்சியை கைப்பற்ற முடியாதுன்னு நினைப்பு. ஆளுங்கட்சிக்கு என்ன பிரச்சனை? பல இடங்களில் தோத்தது, இதுக்கு முன்னாடி தோத்தது 1.1 விழுக்காட்டில் தோத்துருக்காங்க. அந்த 1.1 விழுக்காடா ஏன் தோத்தாங்க? இப்போ இந்த மாதிரி மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, திமுக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா திமுக ஓட் பேங்க்லாம் சரி அதிமுக விழுந்துரும். அதிமுக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா நீங்கள் பாருங்க, நீங்கள் வந்து பிஜேபியோட பிடிமா இருக்கிறீங்க, நேரடியாக பிஜேபியோட திட்டத்தை அப்படியே செயல்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு அதிமுக கார்னர் பண்ணி திமுக ஜெயிக்கலாம், நான் உங்களுக்கு சலுகைகள்லாம் தரேன்னு சொல்லிட்டு திமுக ஜெயிக்கலாம். ஸோ அரசியல் கட்சிகள் மாற்றி மாற்றி மக்களுக்கு நல்லது செய்யறன்ற போர்வையில் இந்த மதத்தை மாறி சான்றிதழ்களை மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கறதுக்கான வேலையை செய்யுது. அப்போ உண்மையிலேயே அதே மதத்துக்குள்ள பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இடத்துல இருக்கிற ஒருத்தன் கல்வி படிச்சு முடிச்சு வேலைவாய்ப்புக்கு ஏங்கிக்கிட்டு இருப்பான்ல, அவனுக்கு யார் வாய்ப்பு கொடுக்கறது? இதையத்தான் நீதிமன்றம் கேட்குது. நான் கேட்கல, நான் கேட்டால் என்கிட்ட கோவப்படுவீங்க. நீதிமன்றம் கேட்டு வச்சிருக்குது கேள்வியை, நீதிபதி கேட்டு வச்சிருக்காப்புல. உண்மையா பொய்யாங்க? யோசிச்சு பாருங்க. எல்லா இடங்களிலும் இடஒதுக்கீடு பயன்படுத்தப்பட வேண்டுமா? ஆம், பயன்படுத்தப்பட வேண்டும். இடஒதுக்கீட்டு முறையை அனுபவிக்கிறதுக்கு என்ன தகுதி? முதல் தகுதி என்ன? அவர் இந்தியா இந்துன்னு சொல்லக்கூடிய மதத்துக்கள் இருக்கணும். அதற்கு கீழே இருக்கக்கூடிய சாதி சான்றிதழ்கள்ல அவர் எந்த சமூகத்தை சார்ந்தவர் இருக்கணும், அவர் பிற்படுத்தப்பட்டவரா ஒடுக்கப்பட்டவரா இருக்கணும், அந்த சாதிக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு அதை பயன்படுத்தணும். மதம் மாறிவிட்டார் அப்படின்னாலே மொத்தம் முடிஞ்சு போச்சு. மதம் மாறினதுக்கு அப்புறம் அந்த மதத்துக்கு தனியாக சுடுகாடு வைக்கிறதெல்லாம் உங்க பிரச்சனை. அது அதுக்குள்ள போய் நீங்கள் தனியாக 10 சர்ச்சு வச்சுக்கிடுங்க, ஒடுக்கப்பட்ட தனியாக சர்ச்சு வச்சுக்கிடுங்க, ஃபார்வேர்டு காஸ்ட்டுக்கு தனியாக சர்ச்சு வச்சுக்கிடுங்க, நாடாருக்கு தனி சர்ச்சு, தேவருக்கு தனி சர்ச்சு, கவுண்டருக்கு தனி சர்ச்சு, செத்த பணத்தை புதைக்கிறது தனி சுடுகாடு வச்சுக்கிடுங்க, அது உங்கள் பிரச்சனை. கள்ளத்தோட்ட தனியாக வச்சுக்கிடுங்க, அது உங்கள் பிரச்சனை. ஆனால் இந்தியா என்ன சொல்லுது? இந்தியா இந்து மதம் சொல்லக்கூடிய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தான் அந்த இடஒதுக்கீடு சரின்னு சொல்லுது. நாடாளுமன்றம் தான் சொல்லுது, சட்டமன்றம் தான் சொல்லுது, நீதிமன்றம் தான் சொல்லுது. ஆனால் அரசியல் கட்சிகளே இதை பற்றி வாய் திறக்க மாட்டேங்குது அப்படின்ற கேள்வியும் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல உண்மை சில நேரங்களில் கசக்கும், உண்மை சில நேரங்களில் கசக்கும். இப்போ சரியாக அந்த இடஒதுக்கீடு முறையை பின்பற்றினா இப்போ பதவியில் இருக்கிற பல அரசு அதிகாரிகள் பதவியில் இருக்க மாட்டாங்க. இப்போ பதவியில் இருக்கிற சிட்டிங் எம்எல்ஏக்கள் பதவிக்கு வேலை வாய்ப்பு இருக்காது. இப்போ பதவியில் இருக்கிற மேயர் சில பேர் கூட வாய்ப்புகள் போயிடும். அப்புறம் உங்கள் விருப்பம். பொதுமக்களாக இருக்கிற நாம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, முதல்ல அரசியல் விழிப்புணர்வு அடைய வேண்டியிருக்கு. அரசியல் கட்சிகள் யாரும் பேசாது, எந்த கட்சியும் பேசாது. நாளைக்கு ஆட்சியை பிடிக்க போற கட்சி கூட அது பேசாது. இது வரைக்கும் ஆட்சியை பிடிச்ச கட்சியும் அதை பேசாது. அப்போ பொதுமக்களாக இருக்கிற நாம என்ன செய்ய வேண்டியிருக்குது? தனித்தொகுதி, பிற்படுத்தப்பட்ட தொகுதி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கொடுக்கக்கூடிய தொகுதிகளில் போட்டியிடுறவர்கள் என்ன செய்ய வேண்டியிருக்குது? அதில் போட்டியிடுறவங்களும் இந்த வேலையை செய்யணும். உங்களுக்கு எதிர்த்தாப்புல ஒருத்தன் போட்டியிடுறானா அவன் உண்மையிலே உங்கள் சமூகத்தை சார்ந்தவனாங்கிறத நீங்கள் பார்க்கணும். மதம் மாறிட்டானா உங்கள் சமூகத்துக்கு சம்பந்தம் கிடையாது. உங்கள் சமூகத்தில் பிறந்திருக்கிறா, டக்குனு நம்ம இஸ்லாம் மதத்துக்கு மாறிட்டான், கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டான், பௌத்த மதத்துக்கு மாறிட்டான்னா உங்கள் இது கிடையாது. அவன் அந்த சலுகைகளை அனுபவிக்கிறதுக்கு அவனுக்கு ரைட்ஸே கிடையாது, சட்டப்படி அவனுக்கு கிடையாது. நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தை முறையிட்டு அந்த வேட்டு மனுவை முதல்ல நிராகரிக்க வைக்கணும். அவர் எம்எல்ஏவா இருக்கட்டும், ஏற்கனவே ஒரு கட்சி வச்சிருக்கிறதா இருக்கட்டும், 2 எம்பி சீட்டை வச்சிருக்கிறதா இருக்கட்டும், அதை பற்றிலாம் ஒன்றும் அக்கறை கிடையாது. இந்திய சட்டப்படி அவர் இந்துவா இருந்தால் மட்டும்தான் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு அந்த தொகுதியில் போட்டியிடுற தகுதியானவர். பொது தொகுதியில் நிற்கட்டவர் போய் யார் தடுத்தவர? பொது தொகுதியில் நிற்க வேண்டிய ஒருத்தர் ஏன் தனி தொகுதியில் நிற்கணும்? இந்த கேள்வியை கேட்க வேண்டியிருக்கு. நாங்கள் அப்படிலாம் கிறிஸ்தவர் இல்லைங்க, சான்றிதழ் இந்து இருக்குன்னா வீட்டில் திருமண முறை கிறிஸ்தவர் நடக்குது, அவர் சொந்தக்காரங்க உறவினர் யாராக இறந்துட்டு உடனே கிறிஸ்தவ முறைப்படி தான் அடக்கம் நடக்குதுன்னா இதெல்லாம் சான்றிதழில் காமிச்சு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டிய அவசியம் பொதுமக்களுக்கு வந்திருக்குது. இன்னும் குறிப்பாக அதே தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர் எதிர் வேட்பாளருக்கு வருது. நாங்கள் வந்து அண்ணன் தம்பியாக பழகுறோம், நீ சாதியை வச்சு எங்களை பார்க்காத தம்பின்னா அப்புறம் ஏன் அந்த தொகுதியில் போட்டியிடுறதுக்கு அடிச்சுக்கிறீங்க? அந்த தொகுதியில் உண்மையிலே போட்டி இன்னொருத்தருக்கு வாய்ப்பு கிடைக்கும்ல. நீ தான் அந்த மதம் வேண்டான்ட்டு என்னை ஒடுக்குறாங்க, பிசுக்குறாங்க, நசுக்குறாங்கன்னுட்டு மதத்தையே மாறிட்டு அப்படின்னு அந்த கோட்பாட்டுகளே நீ இல்லை, வெளியே வந்தாச்சு. அப்போ உனக்கு அந்த வாய்ப்பு இருக்கக்கூடாது இல்லை. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒருத்தர் அரசு வேலைக்கு சேர்றான்னா அந்த சான்றிதழ்களை மறுபடியும் பரிசீலிக்கணும். அரசு வேலையில சேர்ந்ததுக்கு பிறகா மதம் மாறினா கூட இந்த சட்டத்தை பயன்படுத்தி அந்த வேலை வாய்ப்பை தூக்கணும். ஏன்னா உண்மையிலேயே அந்த சமூகத்தை சேர்ந்த ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டியிருக்குது? உண்மையிலே விழிப்புணர்வாக இருக்க வேண்டியிருக்குது. யாருக்கிட்ட அப்படின்னா எவன் ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றானோ அவங்கிட்ட. யாருக்கிட்ட விழிப்பா இருக்கணும்? உன் கூடவே இருக்கிற உன் சமூகத்துக்கார்ட்ட தான் விழிப்பா இருக்கணும். உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு எல்லாம் சரிப்பான்னு சொல்லிட்டு வீட்டில் போய் ஆமேன் அப்படிம்பியான். அப்போதான் மதம் மாறியாச்சே. அந்த வேலைவாய்ப்பு உனக்கு எப்படி பயன்படுத்த முடியுன்ற கேள்வி நீங்கள் கேட்கணும். கேட்டீங்கன்னா உங்கள் பிள்ளைக்கு அந்த வேலைவாய்ப்பு கிடைக்கும், உங்கள் அண்ணன் தம்பி அந்த வேலைவாய்ப்பு கிடைக்கும். எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிடுவான், அந்த சமூகத்தோட சலுகைகளை பயன்படுத்திக்கிடுவான், மதத்தை மாறிடுவான் அப்படின்னு சொன்னால் அவன் உங்களுக்கு செய்கிற துரோகம்.
பச்சை துரோகம். அதை கண்டுக்காம இருக்கிற அரசியல் தலைவர்கள் செய்கிறது பெரிய துரோகம், அரசு அதிகாரிகள் செய்கிறது அதை விட பெரிய துரோகம். ஏன்னா ஒரு வேட்புமனு நிராகரிக்கிற அதிகாரம் தேர்தல் ஆணைய அதிகாரிக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி 10 வாட்டி எம்எல்ஏ இருந்தாருங்க, எம்பி இருந்தாங்க, அதெல்லாம் புடுங்குற வேலை போடா அப்படின்னு தூர போடுறதுக்கு வேட்புமனு நிராகரிக்கிற அதிகாரம் தேர்தல் ஆணைய அதிகாரிக்கு இருக்குது. அப்படிப்பட்ட வேலையை அவர் செய்யாமல் ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிக்கிறாங்க, வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது உடனே வாங்கி உள்ளே வச்சுக்கிறாங்க, எதையும் வெரிஃபை பண்ணல அப்படின்னா இப்படி சிக்கல்கள் தான் வரும் அப்படின்றது தான் ஒரு பொதுமக்களில் ஒருத்தனுடைய கருத்தை சொல்ல விரும்புகிறேன். அப்படிலாம் இல்லைங்க, நாங்களாம் அண்ணன் தம்பியாக பழகுறாங்க, 1000 இருந்தாலும் எங்கள் அண்ணங்க எங்கள் தம்பிங்க அப்படின்னா என்னையோ போங்க. என் கருத்து சொல்ல நினச்சி சொல்லிட்டேன். மதம் மாறிட்டாலே அந்த சமூகத்தினுடைய சலுகைகளை பயன்படுத்துறதுக்கு முதல்ல உனக்கு தகுதி கிடையாது. அதை இந்திய நாட்டுடைய நீதிமன்றம் சொல்லுது, நாடாளுமன்றம் சொல்லுது, சட்டமன்றம் சொல்லுது, இந்திய சட்டமன்றம் சொல்லுது. இல்லை அப்படின்னா இந்த வார்த்தைக்கு எதிராக, இந்த நான் பேசுகிற இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக யார் வேணாலும் இந்தியாவோட எந்த மொழியில் வேணாலும் கேஸ் போடு, என் மேலே கேஸ் போடு. எங்கள் சமூகத்தினுடைய இடஒதுக்கீடை பயன்படுத்துறதுக்கு மதம் மாறிவிட்டால் அது சட்டத்தில் இடம் இல்லைன்னு சொல்றாரு. மதம் மாறிட்டாருன்னா இந்த எஸ்சி எஸ்டி அதனோட சலுகைகளை அனுபவிக்கிறதுக்கோ பிசியினுடைய சலுகைகளை அனுபவிக்கிறதுக்கோ இவர் இடம் இல்லைன்னு சொல்றாருங்க, எங்களுக்கு எதிராக பேசுறாருங்க, எங்களுடைய வேலைவாய்ப்புகளுக்கு எதிராக, எங்களுடைய தேர்தல் நிற்கிற அதிகாரத்துக்கு எதிராக பேசுறாருங்கன்னு சொல்லிட்டு முருகனாகி என் மேல வழக்கு தொடு, இந்தியாவுக்கு எந்த மொழியில வழக்கு தொடுப்பா, நான் வந்து அட்டன் பண்றப்பா, நான் ஜெயிச்சுட்டு அந்த கேஸில் நீ என்ன பண்ணுவேன் அதையும் சொல்லிட்டு, அந்த நீதிமன்ற வாசல்ல நின்னு என்ன செய்வேன்னு சொல்லிட்டு எனக்கு யாராவது தைரியமா இருக்கிறீங்களா அப்படின்னா வாங்க போட்டு பார்ப்போம். நான் என்னால் மேற்கோள் காட்ட முடியும். ஏற்கனவே நீதிமன்றம் கொடுத்துருக்க தீர்ப்பை, கேரளாவில் எம்எல்ஏ வெளியெடுத்து விட்ட தீர்ப்பை, இந்த சட்டமன்ற உறுப்பினர் இந்த பஞ்சாயத்து தலைவர் எடுத்த தீர்ப்பெல்லாம் மேற்கோள் காட்டி என்னால் வெற்றி பெற முடியும் இந்த கேஸில். நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட கேட்குறேன். அப்போ நீதிமன்றம் கொடுக்கறத விட ஏன் இங்கே இருக்க அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகள் பேச மாட்டேறீங்க? நீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையில் அரசு அதிகாரிகள் செயல்படணுமா இல்லையா? அரசு அதிகாரிகள் செயல்படுறதை எது தடுக்குது? என்னுடைய மனசாட்சியின்படி உங்கள்கிட்ட பதில் சொல்லிட்டேன். இல்லை நாங்களாம் அப்படி இல்லை, அதெல்லாம் எதையுமே பார்க்க மாட்டோம் அப்படின்னா எக்கேட கட்டி என்னையே போங்க, பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான். உங்கள் பேரை சொல்லி, உங்கள் சமூகத்தில் பிறந்தேன்னு சொல்லி, உங்கள் கூடவே இருந்து சலுகைகள் இனத்தை ஆரம்பித்து உங்களுடைய ரத்தத்தை அட்டைப்பூச்சியாக உறிஞ்சி ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒரு கூட்டமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அவன் பின்னாடி ஒரு மிகப்பெரிய கூட்டம் வாழ்ந்துட்டு இருக்கு. அப்புறம் உங்கள் விருப்பம். நன்றி.
இங்கே எல்லாருமே அவங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் கொடுத்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் உங்களால் வெறும் 10 ரூபாயில உங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? முடியும். அதுவும் எங்களோட நாம் மீடியான்ற வெப்சைட்டில் உங்களோட பிஸ்னஸை வெறும் 10 ரூபாயில ப்ரொமோட் பண்ணிக்க முடியும். மோர் டீடைல்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.